அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான நாளில் தான் ஒன்று பௌர்ணமின்னு சொல்லலாங்க. இந்த நாள் மட்டும் அனைத்தும் தெய்வங்களையும் வழிபடுவதற்கு உகந்த நாளாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அதுலேயும் தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. தைப்பூசமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக இணைந்து வரும் இந்த நாளில் தான் நம்ம தைப்பூச திருவிழாவாக நம்ம கொண்டாடுறோன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் இதை பற்றி முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் வரும் பௌர்ணமி ஒரு கலாச்சாரப்படி இந்து மதத்தில் மிகவும் முக்கியமான நாளாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. சந்திரன் முழுமையாக ஒளிரும் இந்த நாளில் பல ஆன்மீக செயல்கள், தெய்வீக பூஜைகள் நடைபெற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பௌர்ணமி நாட்கள் முழு முழுவதுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. பௌர்ணமி நாட்கள் நமக்கு இயற்கையோடு இணைந்து வாழும் ஒரு முக்கியத்துவத்தை உணர்த்துதுன்னு சொல்லலாங்க. இந்த நாட்களில் தியானம், பூஜை மற்றும் பிரார்த்தனை போன்ற நடைமுறைகளை நம்ம மேற்கொள்றதுனால நம்மளோட மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியோடு வைக்கவும் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய நாளாக சொல்லலாங்க. ஜாதகத்தில் சந்திர சிதை பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி நாள்லையும் சந்தனுக்குரிய திங்கக்கிழமை நாள்லையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. வருடத்தோட மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் பௌர்ணமி விரதம்னு சொல்லலாம். இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாக இந்த பௌர்ணமி சொல்லப்படுது. சந்திரனோட ஆற்றல் அதிகரிக்கும் நாளில் அம்மன் வழிபாடும், தீப வழிபாடும், வழி சிவ வழிபாடும் செய்வது போன்றவற்றில் ஈடுபடுவது மிக உயர்ந்த பலனை நமக்கு தருன்னு சொல்லலாம். பௌர்ணமி தினத்தில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபடுவது குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளை நம்மளால் பெற முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த நாளில் சந்திராயன பூஜை செய்வதால் வறுமை நீங்குன்னு சொல்லலாம். பௌர்ணமி அன்னைக்கு செய்யும் வழிபாடுகள் மகாலட்சுமியோட அருளை நமக்கு முழுவதுமாக பெற்றுத்தரணும்னு சொல்லலாங்க. பௌர்ணமி தினங்களில் திருவண்ணாமலை, பர்வதமலை, திருப்பரங்குன்றம், பழனி உள்ளிட்ட பல தலங்களுக்கு பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவதை வழக்கமாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. குறிப்பாக திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கமாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு கிழமையிலும் கிரிவலம் வருவதற்கு தனித்தனியான பலன்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. கிரிவலம் போகும்போது சந்திரனோட கதிர்கள் மலையின் மீது பட்டு நம்ம மீது படும்போது தெய்வீக சக்திகள் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும், பாவங்களை நீக்கி மோட்சம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. இத்தகைய சிறப்புமிக்க நம்ம பௌர்ணமி நாட்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பக்தர்கள் அனைவருமே இந்த விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது வெறும் வானியல் நிகழ்வு மட்டுமல்லைங்க. பல கலாச்சாரங்களோட வாழ்க்கை முறையிலும் ஆன்மீக நம்பிக்கையிலும் இடம்பெற்றுள்ள ஒரு முக்கியமான அம்சம்னு சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் நிகழும் பௌர்ணமி நாட்களை பற்றி இந்த முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும்னு சொல்லலாங்க. தை மாதம் வரும் பௌர்ணமி மிக மிக விசேஷம்னு சொல்லலாம். தை மாதத்தில் வரும் பூஸ் பூச நட்சத்திரத்தன்னைக்கு புஷ்ப யோகத்தில் பௌர்ணமி திதி ஏற்படும்னு சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பௌர்ணமி திதியானது பிப்ரவரி பதினொன்று அன்று மாலை ஏழு ஐம்பது மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டே கால் மணிக்கு முடியுதுன்னு சொல்லலாங்க. இந்த பௌர்ணமி விரதத்தை நம்ம மேற்கொள்றதுனால ரொம்பவும் விசேஷம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி திதியும் தைப்பூசமும் ஒன்றாக இணைந்து வர்றதுனால இது மேலும் சிறப்புகளை தரும்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் நாளில் பௌர்ணமி திதி ஏற்படும்னு சொல்லலாங்க. உலகம் முழுவதுமே உள்ள முருக பக்தர்கள் காவடி எடுத்து பாத யாத்திரை செல்றது வழக்கமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி நாளுமே சிவபெருமானை வழிபடுவது, பால் அபிஷேகம் செய்வது அதை விட விசேஷம்னு சொல்லலாங்க. பௌர்ணமி விரதம் இருந்தால் எல்லா செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுது. ஒருவேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருந்து பௌர்ணமி மாலை கோயிலுக்கு செல்வது மிக மிக சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க, நாள் முழுவதுமே விரதம் இருக்க முடியாதவங்களும் வீட்டிலேயே எளிமையாக சிவன் மற்றும் பார்வதிக்கு நம்ம வந்து வழங்குறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளுமே பல இந்த விஷ இந்த தைப்பூசமானது ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும்னு சொல்கிறாங்க. முருகரோட ஆறுபடை வீடுகளுமே இந்த தைப்பூச நா விழாவானது மிக சிறப்பாக கொண்டாடப்பட பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. முருகன் என்று சொன்னாலே அறுபடை வீடுகள் தான் நினைவுக்கு வரும்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானோட சிறப்புகளை பறைச்சாற்றும் ஒவ்வொரு படை வீடுமே ஒவ்வொரு தனிச்சிறப்பை கொண்டிருக்குன்னு சொல்லலாங்க. முருகனோட அறுபடை வீடுகளை அடுத்தடுத்து தரிசிப்பது புண்ணியம் என்று சொல்லலாங்க. ஆறுபலோட வீடுகளோட சிறப்புகளையும் பார்க்கலாங்க. முருகப்பெருமான் என்று சொன்னாலே முருகனோட ஆறுபடை வீடுகள் நினைவுக்கு வரும்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் முருகனோட ஆறுபடை வீடுகளில் கோவில்களில் அமைந்துள்ள தலங்களில் பல்வேறு முக்கியமான நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அறுபடை வீட்டோட முதல் படை வீடு மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம்னு சொல்லலாம். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு திருப்பரங்குன்றம் கோவிலில் தான் இந்த நடக்குன்னு சொல்லலாங்க. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு கடல் மட்டத்துக்கு கீழே அமைஞ்சுள்ள திருச்செந்தூர்னு சொல்லலாம். அசுரனை வதம் செய்த சூரசம்ஹாரம் நிகழ்ந்த இடம்னு சொல்லலாங்க. அறுபடை வீட்டில் மூன்றாம் படை வீடான பழனி மலையில் அருள்பாலிக்கும் முருகன் ஞானஸ்கந்தனாக ஞானத்தை அளிக்கும் இறைவனாக காட்சி தருவார்னு சொல்லலாங்க. அறுபடை வீட்டில் நான்காவது படை வீடு சுவாமிமலை. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் என்று சுவாமிமலை முருகனை அழைப்பதுன்னு சொல்லப்படலாங்க. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக இருப்பது தான் தை மாதம். இதில் வரக்கூடிய தை பௌர்ணமியானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. சூரிய பகவான் வந்து மகர ராசியில் சஞ்சரிக்கும் மாதம்னு சொல்லலாங்க.
தை மாதம் அப்படிங்கிறது மங்களங்கள், மகிழ்ச்சி போன்றவற்றை நிறைவு மாதங்களாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி துவக்க மாதமாகவும் கருதப்படுகிறதுன்னு சொல்லலாங்க. மார்கழி மாதம் என்பது ஆன்மீக மாதம் அப்படிங்கிறதுனால அதில் விசேஷங்கள் எதுவுமே நடத்த மாட்டாங்க. மாறாத தை மாதம் பெருக்கத்திற்கான மாதம் அப்படிங்கிறதுனால அதில் திருமணம் போன்ற விசேஷங்கள் ரொம்ப சிறப்பாக நடைபெறும்னு சொல்லலாங்க. புதிய தொழில் தொடங்குவதுக்கும் இந்த தை மாதத்தில் துவங்குறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி புது வீடு குடி புகுவது போன்ற சுப நிகழ்ச்சிகள் அணிவகுப்புக்கு துங்க துவங்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தை மாதத்தோட மிக முக்கிய நாட்களாக பொங்கல் பண்டிகை, தை அமாவாசை, தைப்பூசம், thaipowrnami ஆகியவை சொல்லப்படுதுன்னு சொல்லாங்க. அதே மாதிரி தை மாதம் அப்படிங்கிறது மேச ராசினருக்கு வளங்களை அள்ளி கொடுக்கும் மாதமாக இருக்குன்னு சொல்லலாங்க. பண வரவிற்கு குறைவே இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்திருக்குன்னு சொல்லலாங்க. உயர்கல்வி பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆசை நிறைவேறும்னு சொல்லலாங்க. இதோடு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லலாங்க. இத்துடன் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்க தை மாதம் கன்னி ராசினருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் மாதமாக இருக்குன்னு சொல்லலாங்க. சுப செலவுகள் ஏற்படும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதால் மனம் அமைதி பெறும்னு சொல்லலாங்க. எண்ணிய காரியங்கள் அனைத்துமே எளிதில் நிறைவேறும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த தைப்பூச பௌர்ணமியில் நம்ம கலந்துக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. சிம்ம ராசிக்காரர் வந்து தை மாதம் சிம்ம ராசினருக்கு சூரியனோட அருளால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்னு சொல்லலாங்க. தடைப்பட்ட பணிகள் அனைத்துமே நிறைவேறும். விரும்பிய வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். இதன் மூலம் கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க தை மாதம் விருச்சிக ராசினருக்கு நிம்மதியையும் சந்தோஷமும் கொடுக்குன்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத சம்பள உயர்வும் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும்னு சொல்லலாங்க. உத்தியோகம், கல்வி சம்பந்தமான வேலைகள்லையும் ஆதாயம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பௌர்ணமி திதியும் தைப்பூசமும் ஒன்றாக இணைந்து வருவதால் மேலும் சிறப்பாக அந்த விரதத்தை நாம் கடைபிடிக்கிறதுனால வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச பௌர்ணமி அன்னைக்கு நம்ம அனைவருமே காலையில் எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு செல்வதால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு பக்தர்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக பல பேர் வந்து கோயிலுக்கு செல்வாங்க. அப்படி கலந்து கொள்றதுனால தைப்பூசத்தில் நமக்கு தீராத வியாதிகள் அனைத்துமே தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்னு சொல்லலாங்க. அந்த தைப்பூச திதியும் பௌர்ணமியும் ஒன்றாக வருவதால் அந்த நாளில் நாம் அனைவருமே கோவிலுக்கு செல்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. அனைவருமே இந்த தைப்பூச நாளில் அழகு குத்துதல், பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் போன்ற சிறப்பான விஷயங்களை மக்கள் அனைவருமே மஞ்சள் மற்றும் சிகப்பு நிற ஆடைகளை அணிந்து சிறப்பாக வழி நடத்துவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூச நாளில் நம்ம விரதம், இந்த ஒரு நாள்லையாவது விரதம் இருப்பது, அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இதில் விரதம் இருக்கிறது ரொம்ப வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம பௌர்ணமியும் தைப்பூசத்தை பற்றியுமே பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் முருகன் அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.